Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் உள்ள LCTI Palaniappa Chettiar நினைவு அரங்கத்தில் Karaikudi Excellence Award 2025 விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் மாவட்ட நீதிபதி பசும்பொன் சண்முகையா, அழகப்ப பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் ஜி ரவி, பிள்ளையார்பட்டி முதன்மை அர்ச்சகர் டாக்டர் சிவஸ்ரீ பிச்சை குருக்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினர். விழாவில் கலை, பண்பாடு, தனிநபர் சாதனை, வணிகம் உள்ளிட்ட பல துறைகளில் சிறந்து விளங்கி சமூக முன்னேற்றத்திற்கு பங்களித்து வரும் நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவின் டைட்டில் ஸ்பான்சராக அரியநாயகி புரமோட்டர்ஸ் மற்றும் கோ ஸ்பான்சர்களாக ராசி டிவிஎஸ் மற்றும் லக்ஷ்மி ஃபெர்டிலிட்டி சென்டர் ஆதரவு வழங்கினர். தேவக்கோட்டை ராமநாதன் இணைப்புரை வழங்கிய இந்நிகழ்ச்சியின் முன்னேற்பாடுகளை காரைக்குடி இஸ்மாயில் மற்றும் 6X sports academy நிர்வாக இயக்குனர் நிர்மல் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர். #மீடியா ஆட்ஸ் மற்றும் I love Karaikudi media பார்ட்னர்களாக செயல்பட்டனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கேடயங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.